நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணே.
நல்லா இருக்குண்ணா படம். நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நமச்சிவாயா, சூப்பராக இருக்கு படம்.
சூப்பராக நல்லா இருக்கு. ஒரு எமோஷனாக இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் சூப்பராக இருக்குது ப்ரோ. கண்ணப்ப கதையை தான் படமாக வச்சிருக்காங்க. படம் எல்லாமே சூப்பர். ஒரு சீன் கூட லாக் இல்லை, போர் கிடையாது. ஏன்டா சீன் வரதுலாம் யோசிக்கவே கிடையாது. படம் 3 மணி நேரம் படமும் 3 மணி நேரம் என்ஜாய் பண்ணலாம். அந்த மற்றவங்க எப்படி என்ஜாய் பண்ணாங்கன்னு தெரியாது. நல்லா இல்லை, அது நல்லா இல்லைன்னுவாங்க. தெலுங்கு படம் ஓவர் பில்டப் பண்ணுவாங்க. பில்டப்லாம் கிடையாது. கதை கதை தான். படத்தை படமாக பார்த்தா எல்லாமே படம் நல்லாயிருக்கும். பிரபாஸும் சரி, மோகன்லாலும் சரி, சரத்குமாரும் சரி, ஒவ்வொருத்தருக்கு கொடுத்தப்பட்ட எல்லா கதாபாத்திரமும் பயங்கரமாக நடிச்சிருக்காங்க. மியூசிக் பயங்கரம். மியூசிக்கும் சாங்ஸ் எல்லாம் பயங்கரம். லவ் சாங்ஸ் ரெண்டு மட்டும் நார்மலாக இருக்கும். மற்ற எல்லா சாங்குமே நல்லாயிருக்கும். இன்டர் பிளாக்கும் நல்லாயிருக்கும். எல்லாமே நல்லாயிருக்கும்.
படம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாம் பார்க்கலாம். கண்ணப்ப நாயனார் அப்படியே தத்ரூபமாக காட்டியிருக்காங்க. ரொம்ப அருமையான படம். ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப நல்லா இருக்கு. பார்க்க வேண்டிய படம்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாரும் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். நம்புறவங்களுக்கு கடவுள் இருக்கு. மியூசிக் எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஓகே, எல்லாருமே நல்லா தான் ஆக்ட் பண்ணியிருந்தாங்க.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எக்ஸ்பெக்டேஷனோடு தான் வந்தது. அந்த எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரியே இருந்துச்சு. எல்லா சாங்ஸுமே நல்லா இருந்துச்சு. எல்லாரும் அவங்க அவங்க கொடுத்த பார்ட் ரொம்பவே நல்லா நடிச்சிருந்தாங்க. ஸோ பிரபாஸ் சீனு, எல்லாரோட சீனுமே நல்லா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. கிளைமேக்ஸ் வந்து எதிர்பார்க்காத ஒன்று தான். ஸோ ஃபுல்லாக பார்க்குறப்ப படம் ரொம்பவே நல்லா நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். அது சிவனோட டிவோட்டிஸ்க்கு எல்லாமே ரொம்ப பிடிக்கும். நானுமே சிவன் டிவோட்டி தான். ஸோ படம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் நல்லா இருந்துச்சு. எல்லா சாங்ஸுமே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது கிராஃபிக்ஸ்லாம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அது ரொம்ப கிராஃபிக்ஸ் மாதிரிலாம் தெரில, நல்லா அக்யூரேட்டாகவே பண்ணியிருந்தாங்க எல்லா சீனுமே. ஸோ படம் ஃபுல்லாக பார்க்கணுன்னா ரொம்ப நல்லா இருந்துச்சு. எக்ஸ்பெக்டேஷனோட அதிகமாகவே இருந்துச்சு.
படம் நல்லா இருக்கு. ஜனரஞ்சகமான படமாக இருக்குது. பேன் இண்டியா ஆர்டிஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையும் ரொம்ப போர் அடிக்காமல் ஹிஸ்டாரிக்கலாக தான் போகுது. மித்தலாஜிக்கலாக போகல. பார்க்கலாம், ஒன் டைம் பார்க்கலாம். படம் மியூசிக்லாம் வந்து படத்தை தமிழ் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஜிங்கா ஓரளவுக்கு பண்ணியிருக்காங்க. மற்றபடி மியூசிக்கும் நல்லா இருக்குது. நல்லா ஒரு பிஜிஎம்லாம் நல்லா இருக்குது. படத்தோட ஒன்றி பார்க்குற அளவுக்குலாம் இருக்குது. படத்தில் எந்த அளவுக்குலும் பக்தி மாதிரிலாம் இல்லை. ஹிஸ்டாரிக்கல் படம். நல்லா பேன் இண்டியா ஆர்டிஸ்ட்லாம் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையும் போர் அடிக்காமல் போகுது. அந்தந்த கேரக்டராகவே பண்ணியிருக்காங்க. படத்தில் வந்து அந்தந்த கேரக்டர்னால் ரொம்ப சாதாரண மனுஷங்கள் மாதிரி தான் கேரக்டர் தான். மற்றபடி ரொம்ப பக்தி மயமெல்லாம் ஃபுல்லாலாம் பக்தியால் போகலை. எல்லாரும் பார்க்கலாம். எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் பார்க்கக்கூடிய அளவு நல்லா போய் கடைசியில் ஒரு 10 நிமிஷம் மட்டும் அந்த இந்து மதத்தை பற்றி சொல்லுவோம். மற்றபடி எல்லாரும் பார்க்கலாம். நல்லா இருக்கு படம். ஒன் டைம் பார்க்கலாம். கிராஃபிக்ஸ்லாம் கொஞ்சம் தான் இருக்குது கிராஃபிக்ஸு. மற்றபடி எல்லாமே நார்மல் கேமராவில் தான் எடுத்துருக்காங்க. நல்லா இருக்குது. கிளாரிட்டியாக இருக்குது. கிராஃபிக்ஸ் சில சீன்ஸ் தான் கிராஃபிக்ஸ். அது படத்தோட ஒன்றி பார்க்குற அளவுக்கு தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது.
ஃபஸ்ட் ஹாஃப் வந்து சாங்ஸ் அது மாதிரி ஃபேமிலியாக போவாங்க. செகண்ட் ஹாஃப் மேலே அவர் வந்து கடவுளை நம்ப மாட்டார் ஃபஸ்ட்டு, அப்புறம் நம்புவார். அதான் கதையை முடிவு கதை. செகண்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போகுதுங்க. அதெல்லாம் சின்ன சின்ன ரோல் தான். அவங்க பிரபாஸ், சத்யராஜ், சரத்குமார்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ரோல்ஸ் தான் வர்றாங்க. ஆனால் ஆவரேஜ் நல்லா இருக்குது.
இது கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இல்லைன்னு சொன்னாலும் இருக்குன்னு சொன்னாலும் கடவுள் உங்களுக்கு பண்ணுறத பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். அதை வந்து நம்ம தான் அந்த கடவுளை வந்து நம்ம கும்பிட்டா நம்மளுக்கு நல்லது செய்வார், இல்லை கும்பிடாமல் இருந்தால் நம்மளுக்கு நல்லது செய்வாங்க அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு நடக்கிறது நடந்து தானே தீரும். படம் நல்லா இருக்குண்ணே, பார்க்கலாம். சாங்ஸ் நல்லா இருக்குது, ஃபைட்டு எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். உண்மையிலே ஒரு நல்ல ஒரு பக்தி படமாக பார்த்த ஒரு திருப்தி. நம்மளோட முன்னோர்கள் கண்ணப்பர் வந்து எவ்வளோ பக்தியாக வந்து இருந்திருக்காரு அப்படிங்கிறத அவரோட கண்ணை தானமாக கொடுக்கும்போது நம்ம கண்ணிலே வந்து தண்ணி வருது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம சின்ன வயசில் பார்த்துருக்கேன் பக்த கண்ணப்பா திரைப்படத்தை. இப்போது கொஞ்சம் கமர்ஷியலாக ஒரு ஃபைட்டு, லவ் இதெல்லாம் கலந்து ஒரு அருமையான ஒரு பக்தி படத்தை கொடுத்துருக்காங்க தான் சொல்லணும். இந்த படத்தில் நடித்த ஒவ்வொரு நடிகர்களுமே அவங்கவுங்க கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக பிரபாஸ் சார் வர சீன்ஸ் வந்து செகண்ட் ஹாஃபில் தான் வராரு. ஒரு பூஸ் பொம்மாக இருக்குது. இந்த படத்தோட ஹீரோ விஷ்ணு மஞ்சு சார் அழ வச்சுட்டாரு. கடைசி ஒரு 1/2 அன் ஹவர் வந்து கடைசியில் அந்த கண்ணை தானமாக கொடுக்கும்போது உண்மையிலேயே கண் கலங்குது. இந்த படத்தில் மோகன் பாபு சார் ஒரு சிறப்பான ஒரு தோற்றத்தில் ஒரு நல்ல அருமையான ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்காரு. நானும் இந்த படத்தில் ஒரு சின்ன கேரக்டராக இருந்தாலும் ஒரு மனசில் பதியும்படியான ஒரு கேரக்டரில் பண்ணியிருக்கோம். அதுவும் இவ்வளோ ஸ்டார் காஸ்ட் உள்ள படத்தில் நம்மளும் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. எல்லோரும் குடும்பத்தோட, குழந்தைங்க முக்கியமாக நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி பக்தியோடு இருந்திருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கணுன்னா நிச்சயமாக பேரண்ட்ஸ் எல்லாருமே குழந்தைங்களோட வந்து இந்த படத்தை பார்க்கணும் அப்படின்னு நான் வேண்டி கேட்டுக்கிறேன். முக்கியமாக எல்லோரும் பார்க்கணும். பெரியவங்கெல்லாம் வந்து இதை பார்த்தாங்கன்னா ரொம்ப பரவசப்படுவாங்க. ஏன்னா சின்ன வயசில் அவங்களும் பார்த்துருப்பாங்க பக்த கண்ணப்பருடைய கதையை. எல்லோரும் குடும்பத்தோடு வந்து பார்க்கணுன்னு. என்னோடய இன்ட்ரடக்ஷன் சீன்லாம் வந்து ரொம்ப அற்புதமாக இருந்தது. ஏன்னா அதை பார்த்தவங்க எல்லாருமே வந்து ரொம்ப மெய் செலுத்து பார்த்தாங்க. எனக்கும் அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு அருமையான இன்ட்ரடக்ஷனு. அதுக்கு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் மியூசிக் டைரக்டர் உண்மையிலே ஸ்டீஃபன் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரானரியாக ஒரு கிறிஸ்தவராக இருந்து ஒரு பக்தி படத்துக்கு இவ்வளோ அருமையான பாடல்களை கொடுத்துருக்காரு. Hats off team.
எங்கே இருக்கிறோம்னா காசி தேட்டரில் கண்ணப்பன் ஒரு படம். சின்ன வயசில் வந்து ஸ்கூலில் படிக்கும்போது நான் கேள்விப்பட்டிருக்கேன், பரமசிவர் மேலே உள்ள பக்தியின் காரணமாக, அதாவது முதல்ல நாத்திகராக இருந்த ஒருத்தர் வந்து அப்புறம் ஆத்திகராகி சிவபக்தனாகி சிவனுக்கு தன்னோட கண்ணையே கொடுத்தவர், ரெண்டு கண்ணையுமே கொடுத்த ஒரு பெரிய சிவபக்தனோட கதை தான் வந்து கண்ணப்பன். ஆக்சுவலாக இதை நம்ம தமிழில் எடுத்திருக்கணும், அவங்க தெலுங்கில் எடுத்திருக்காங்க. ஆனாலும் ஒரு பேன் இண்டியா படம் மாதிரி எல்லா மொழி கலைஞர்களும் நடிச்சிருக்காங்க. தமிழ்ல இருந்து சரத்குமார் சாரு, அப்புறம் மோகன்லால் சாரு, அப்புறம் அக்ஷய்குமார் வந்து சிவனா நடிச்சிருக்கிறாரு. நம்ம தென்னிந்தியாவில் இருக்கிற சிவன் வந்து மீசையோடு இருப்பாங்க. வட இந்தியாவில் இருக்கிற சிவன் வந்து மீசை இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த சிவன் கதாபாத்திரத்துக்கு வந்து அந்த அக்ஷய்குமார் ஆகட்டும், பார்வதி கேரக்டருக்கு வந்து அந்த காஜல் அகர்வால் ஆகட்டும் நடிச்சிருக்காங்க. கெஸ்ட்ரோலா பிரபாஸ் வந்து பண்ணியிருக்கிறாங்க, மோகன்லால் சார் பண்ணியிருக்காங்க, சரத்குமார் சார் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம நடிகர் சம்பத்ராம் பண்ணியிருக்காரு. சம்பத்ராமெல்லாம் நிறைய தமிழ் படங்கள், விஜய் சார், அஜித் சார் படங்களில் நடித்த ஒரு நடிகர். மொத்தத்தில் வெறும் அப்படியே வெறும் அந்த கண்ணப்பர் கதை மாதிரியே எடுக்காமல் கொஞ்சம் கமர்ஷியலாக படத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. 3 மணி நேரம் படம் வந்து கொஞ்சம் ஸ்லோவாக உட்காந்து நம்ம அப்படியே படம் வேறு எஃபெக்டில் உட்காந்து பார்த்தீங்கன்னா கிளைமேக்ஸ் அரை மணி நேரம்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். புல்லரிக்கிற காட்சிகள்லாம் இருக்குது.